ஹலோ வீவர்ஸ், நூறு வருடம் பிறகு மிக மிக அபூர்வமான சூட்சும சக்தி நிறைந்த ஒரு ஐந்து நொடி பொழுதானது வந்திருக்குங்க. இந்த நேரத்துல நம்ம எதை நினைத்து வேண்டினாலுமே அது நமக்கு உடனடியாக நடக்கக்கூடும். பொதுவாகவே நம்மில் பெரும்பாலானோருக்கு நம்ம நினைச்சது நடக்கணும், நம்முடைய கனவுகளும் ஆசைகளும் அப்படியே நிறைவேறணும் அப்படிங்கிறது எல்லோருடைய விருப்பமாகவும் இருக்குங்க. இந்த ஒரு விருப்பமானது ஒரு சிலருக்கு நிறைவேறும், ஒரு சிலருக்கு நிறைவேறாமல் கூட இருக்கலாங்க. ஸோ அப்படி உங்களுடைய நிறைவேறாத ஆசைகள் கனவுகள் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் நாளைய தினத்தில் ஒரு சூட்சுமமான இந்த ஒரு ஐந்து நொடி பொழுது அந்த கடவுளை நினச்சிக்கிட்டு பச்சரிசி மற்றும் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து இப்படி மட்டும் நீங்கள் செய்துட்டு வந்தால் போதுங்க. நீங்கள் நினச்சது அப்படியே உடனடியாக நடக்க கொடுங்க. இந்த ஒரு நேரமானது சாதாரணமான நேரம் கிடையாதுங்க. இந்த ஒரு சூட்சுமமான நேரத்தை பயன்படுத்தி தான் சித்தர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உரிய எல்லா விஷயத்தையும் அவங்க நிறைவேற்றி கொண்டதாக சொல்றாங்க. அதாவது இந்த ஒரு நேரத்தை பலருமே சூட்சுமமான முறையில் பயன்படுத்தி கொண்டு அவங்களுக்கு வேண்டிய அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா அவங்க நிறைவேற்றி கொண்டு இருந்தார்கள். அது மட்டும் கிடையாதுங்க, பல செல்வந்தர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி தான் அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தையும் பார்த்தீங்கன்னா பெற்று இருக்காங்க. ஸோ ஒரு அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான நேரம் தான் நாளைய தினத்தில் வரவுள்ளது. எனவே இந்த ஒரு நேரமானது நாளைய தினத்தில் எப்போது வரப்போகிறது, இந்த நேரத்தில் அந்த இரண்டு பொருட்களை வைத்து எப்படி நம்ம பூஜை செய்து நம்முடைய கனவுகளை நம்ம நினைவாக்கி கொள்ள போகிறோம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, அதாவது சனி பகவானுக்கு உரிய நாளாகவும் பெருமாளுக்கு உரிய நாளாகவும் இருக்கக்கூடிய இந்த ஒரு சூட்சுமமான நாளில் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அபூர்வமான நேரமானது வந்திருக்குங்க. அதாவது சோடசக்கலை நேரமானது வந்திருக்கு. பொதுவாகவே சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொன்னால் நம்ம நினைச்சதை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு காலம் அப்படின்னா அது இந்த சோடசக்கலை நேரம் தாங்க. அப்படிப்பட்ட நேரம் தான் நாளைய தினத்துல வந்திருக்குங்க. இந்த சோடசக்கலை நேரமானது எப்போது வருங்க, இதை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னு எல்லாம் ஒரு சிலருக்கு சந்தேகமானது வரலாங்க. அதாவது அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதியானது முடிவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக இருந்து பிரதமை திதி ஆரம்பித்த அடுத்த ஒரு மணி நேரம், கிட்டத்தட்ட இந்த இரண்டு மணி நேரத்துல அந்த ஒரு அபூர்வமான ஐந்து நொடி பொழுது கொண்ட சோடசக்கலை நேரமானது வரக்கூடுங்க. அந்த நேரத்துல மும்மூர்த்திகளுமே பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா உலா வந்து கொண்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் நாம் அவர்களை நினைச்சு எதை கேட்டாலுமே அந்த கடவுள் நமக்கு உடனடியாக தந்து விடுவார். இந்த ஒரு சூட்சுமமான நேரத்தை பயன்படுத்தி தான் சித்தர்கள் அவங்களுடைய விருப்பத்தை பார்த்தீங்கன்னா நிறைவேற்றி இருந்தாங்க. பல சித்தர்கள் ஜீவ சமாதியும் பார்த்தீங்கன்னா அடைந்து இருந்தார்கள். மேலும் அந்த கடவுளை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சோடசக்கலை நேரத்தின் மூலமாகத்தான் ஏற்படுத்தி கொண்டாங்க. அதன் பிறகு இந்த நேரத்தை குறித்து அறிந்த பலருமே பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் சரியாக ஒரு சில பூஜைகளை செய்து கோடீஸ்வர யோகத்தையும் தற்போது பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். அதாவது இந்த நேரத்தை யார்கிட்டையும் சொல்லாம சூட்சுமமான முறையில தொடர்ந்து வாழையடி வாழையாக குடும்பமாக பார்த்தீங்கன்னா இந்த பூஜையை பலருமே செய்து கொண்டு அவங்க நினைச்சது எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நேரம் தான் நாளைய தினத்துல வரப்போகிறது. அதுவும் இந்த முறை பார்த்தீங்கன்னா தை வெள்ளிக்கிழமை அன்று தை அமாவாசையோடு பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரத்தன்று இந்த முறை பார்த்தீங்கன்னா வந்திருந்துச்சு. இப்படி பல்வேறு விதமான சிறப்பம்சங்களோடு சில கிரக அமைப்புகளும் ஒத்து இந்த ஒரு அமாவாசையானது வந்திருந்தது. இதன் மூலமாக தான் கிட்டத்தட்ட நூறு வருடத்திற்கு பிறகு வந்திருக்கக்கூடிய மிக அபூர்வ மன அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோங்க. இந்த அமாவாசையை தொடர்ந்து தான் இந்த அமாவாசையானது நாளைய காலையில், அதாவது பத்தாம் தேதி, இந்த அமாவாசை ஒன்பதாம் தேதி ஆரம்பித்து பத்தாம் தேதி காலையில் பார்த்தீங்கன்னா நாலு முப்பத்தி நாலு மணிக்கு பார்த்தீங்கன்னா முடிவடை போகிறது. ஸோ இந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பாக, அதாவது மூணு முப்பத்தி நாலு மணியில் இருந்து அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிரதமை ஆரம்பித்து அடுத்த ஒரு மணி நேரம் ஐந்து முப்பத்தி நாலு, அதாவது மூணு முப்பத்தி நாலில் இருந்து ஐந்து முப்பத்தி நாலு மணி வரையிலான இந்த ஒரு நேரத்தில் தான் அந்த ஐந்து நொடி பொழுது கொண்ட இந்த உலகமே மும்மூர்த்திகளுடைய இயக்கத்தில் இருக்கக்கூடிய மும்மூர்த்திகள் பார்த்தீங்கன்னா உலா வந்து கொண்டு இருக்கின்ற அந்த ஒரு ஐந்து நொடி பொழுது அன்று பார்த்தீங்கன்னா நம்ம கடவுளை வழிபாடு செய்யும் போது நம்ம கேட்டது நினைச்சது எல்லாமே நமக்கு பரிபூரணமாக அப்படியே நடக்குங்க. அந்த ஐந்து நொடி பொழுது, அதாவது ஐந்து சொடக்கு போடக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நொடி பொழுதை நம்மளால் சரியாக கால்குலேட் பண்ண முடியாது. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தொடர்ந்து இரண்டு மணி நேரத்தில் நம்ம எதை நினச்சி முழுமையாக அந்த கடவுளை நினச்சி வழிபாடு செய்து கொண்டாலுமே அது நமக்கு அப்படியே நடக்குங்க. சரியாக அதிகாலை நேரத்தில் இந்த நேரத்தில், அதாவது மூணு முப்பத்தி நாலுலேருந்து அஞ்சு முப்பத்தி நாலு வரையிலான இந்த ஒரு பர்டிகுலரான டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வடகிழக்கு பார்த்தவாறு உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தாம்பூலத்தட்டை எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசி, அதற்கு மேலே ஒரு ரூபாய் நாணயம், அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக அகல் விளக்கு வச்சுட்டு அதில் நீங்கள் நல்லா எண்ணெயை நல்லெண்ணெயை ஊற்றிட்டு பஞ்சுத்திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்திடுங்க. இந்த பூஜை இந்த தியானம் முடிவதற்கு முடியும் வரைக்குமே அந்த தீபம் அணையாமல் பார்த்துக்கோங்க. அதற்கு தகுந்தாற் போல நல்லெண்ணெயை ஊற்றிக்கொண்டே இருங்க. பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்தை நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளலாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா திருமணத்தில் தடை இருக்கக்கூடியவர்கள் திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், கடன் பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்கள் கடன் தீர்ந்து செல்வ நிலையானது அதிகரிக்கணும், அதே போல் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படணும், லாபம் கிடைக்கணும், வீட்டில் நிம்மதி இருக்கணும், சண்டைகள் தீரணும், இப்படி உங்களுடைய எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனையை மட்டுமே மையப்படுத்தி அந்த ஒரு பிரச்சனையை சொல்லி இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு மனதார வழிபாடு செய்துக்கோங்க. இப்படி நீங்கள் தியானத்தில் இருக்கும்போது உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த தெய்வத்துடைய திருமந்திரத்தை மட்டும் உச்சரித்து கொண்டே இருங்க. இது ஜாதி மதம் எல்லாத்தையும் கடந்து யார் வேண்டும் என்றாலும் இந்த ஒரு அருமையான நேரத்தை பயன்படுத்தி அவங்களுக்கு பிடித்தமான கடவுளை மனதார நினைத்து கொண்டு தியானம் செய்து கொண்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வேண்டியது உங்களுக்கு அப்படியே கிடைக்குங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் ட்ரை பண்ணி முழுமையாக பலனை அனுபவித்து இருந்தோங்க. அதனால தான் இந்த ஒரு அருமையான தகவலை பார்த்திங்கன்னா உங்ககிட்ட இப்போது நாங்கள் பகிர்ந்து கொண்டு இருக்கோங்க. ஸோ இந்த ஒரு நேரத்தை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப எளிமையான முறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு அதற்கு முன்பாக உட்கார்ந்து உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவோ அதை நீங்கள் சொல்லிட்டு அந்த திருமந்திரத்தையும் தொடர்ந்து உச்சரித்துட்டு வாங்க.
ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஏழையாக பிறப்பது தவறு கிடையாதுங்க, ஏழையாக இறப்பது தான் தவறு அப்படின்னு சொல்லலாங்க. பணக்காரனாக வேண்டும், ஏன் கோடீஸ்வரனாக வேண்டும் என்று கூட பலருக்குமே ஆசை இருக்குங்க. அந்த ஆசை எப்படி நிறைவேறும்? நன்றாக படித்து வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதித்து சிக்கனமாக செலவு செய்து சேமித்து வைத்தால் பணமானது கையில சேருங்க. வீடு, காரு, பங்களா என்று செட்டில் ஆகலாம், நினைத்ததை வாங்கலாம். இல்லை என்றால் ஏழை நடுத்தர மக்களாகவே வாழ்ந்துவிட்டு போக வேண்டியதாங்க. சேட்டுக்கள், மார்வாடிகள் எல்லோருமே தலைமுறை தலைமுறையாகவே செல்வந்தர்களாகவே திகழ காரணம் அவர்களுடைய நடைமுறை வாழ்க்கை தாங்க. சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது அகத்தியர் சொன்னதுங்க. திதிகள் பதினஞ்சு இருக்கு. வளர்பிறை திதி பதினைந்து, தேய்பிறை திதி பதினைந்து. இதுல கலை என்று சொல்லலாங்க. இதுல பதினாறாவதாக உள்ள திதி தான் சோடசக்கலை நேரம். இது ஐந்து சொடக்கு போடக்கூடிய நேரமே இருக்குமாம். இந்த நேரமானது மும்மூர்த்தியுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குங்க. அதாவது பிரம்மா, சிவன், விஷ்ணு என மூவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குங்க. இந்த நேரத்துல தியானம் இருந்தால் நினைத்தது நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு நீங்காத நம்பிக்கையாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு தான் பார்த்தீங்கன்னா சித்தர்கள், மார்வாடிகள், அதே போல் பார்த்தீங்கன்னா சேட்டுக்கள் என்று அனைவருமே செல்வந்தர்களாக மாறி இருக்காங்க. அவங்க நினைச்சதும் பார்த்தீங்கன்னா நடந்து இருக்குங்க. அதாவது அமாவாசை முடிவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பே தியானத்தை தொடங்க வேண்டும். பூஜை அறையை சுத்தம் செய்துட்டு விளக்கேற்றி வைக்க வேண்டுங்க.
சைவ உணவு தான் சாப்பிடணும். வயிறு காலியாக இருந்தாலும் நல்லது தாங்க. ஆசனத்தில் அமர்ந்து இறைவனை மந்திரங்களால் ஜபிக்க வேண்டும். மனதிற்கு பிடித்த மந்திரத்தை மனதால் ஜபித்து தியானம் செய்துட்டு வரலாங்க. பூஜை அறையில ஆசனத்தை விரித்து அமைதியாக வடகிழக்கு திசையை பார்த்து கண்களை மூடி அமர வேண்டும். நம்முடைய தேவையை என்னவோ அதை நினைத்து தியானத்தில் இருக்க வேண்டும். இந்த தியானத்தை ஜாதி மதம் கடந்து யார் வேண்டுமென்றாலும் செய்யலாங்க. நோய் தீர, கடன் தீர, வம்பு வழக்குகள் தீர, பிரிந்த தம்பதியர்கள் சேர என எதை நினைத்து வேண்டுமானாலும் தியானம் செய்யலாங்க. நினைத்தது நிறைவேறியவுடன் அடுத்ததை நினைத்த தியானமானது நீங்க செய்யலாங்க. வீடு, காரு, பங்களா, பணம், வேலை, காதல், திருமணம் என உங்களுக்கு என்ன விருப்பமோ நல்லதாக நினைத்து மனதார வேண்டுங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தியானத்தில் அமரக்கூடிய சோடசக்கலை நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை மூணு முப்பத்தி நாலு மணியில இருந்து ஐந்து முப்பத்தி நாலு மணி வரையிலான இந்த இரண்டு மணி நேரம். இந்த இரண்டு மணி நேரத்தை தவற வச்சு அதிங்க சரியாக இந்த இரண்டு மணி நேரத்தை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்சது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.